தேனி நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் thanga tamilselvan அவர்களே, நம்முடைய திண்டுக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் தோழர் சச்சிதானந்த் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தை கட்டி காத்து வருகின்ற நம்முடைய தலைவருடைய உடன்பிறப்புகளாக இருக்கக்கூடிய அத்துணை கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய கழக நகர்கழக செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும் வருகின்றிருக்கின்ற உயிர் நாடியாக இருக்கக்கூடிய அத்தனை கழக தோழர்களையும் நான் முதற்கண் வருக வருக என்று வரவேற்று ஒன்றை மட்டும் சொல்லி விடலாம் விடைபெறலாம் என்று எண்ணுகின்றேன். குறிப்பாக தேனி பாராளுமன்றமும் நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்றமும் தமிழகத்திலே பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்திலே இரண்டு வேட்பாளர்களையும் வெற்றி பெறச் செய்வது எங்களுடைய தலையாய கடமை. கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். அதே போல நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு கடந்த மூன்றாண்டு காலத்திலே தமிழகத்திலே இதில் இதுவரை தமிழகம் கண்டிராத அளவிற்கு ஒரு வரலாற்று சாதனைகளை உருவாக்கி, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நமக்கு இன்றைக்கு மக்களிடத்தில் செல்கின்ற பொழுது எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்கிறது, அனைத்தையும் சொன்ன வாக்குறுதிகள், கடந்த தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றிய தலைவர் நம்முடைய உயிரினும் மேலான தலைவர் தளபதியார் அவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு பார்த்தால் திராவிட மாடல் ஆட்சி என்பது இன்றைக்கு இந்தியாவிற்கே மாநிலத்தினுடைய உரிமைகளை எல்லாம் மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கும் பெற்றுத் தருகின்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். இந்தியா கூட்டணி உருவாகுவதற்கு காரணமாக இருந்த முதன்மையான தலைவர் நம் தலைவர் தளபதியார் அவர்கள். அவருக்கு நாமெல்லாம் வெற்றியை தேடித்தர வேண்டும். அதில் குறிப்பாக நான் எல்லா திட்டத்தையும் பற்றி சொல்ல ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு காலையில் வந்த விவசாயி தேனியிலே இடத்துல சொன்னார்கள், நூறு பேர் களை எடுக்கிறார்கள், யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று கேட்டேன். கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்ன பதில், நீங்கள் நாலு நாள் வேலை கொடுக்கவில்லை என்றாலும் எங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மகாராஜன் இருக்கிறார், அவர்தான் தமிழகத்தின் முதலமைச்சர் தளபதியார் என்று ஒரு விவசாயி சொல்கிறார். ஆக இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த திட்டங்கள், எத்தனையோ திட்டங்கள் வரிசையாக சொல்லலாம், நேரமில்லை, தலைவர் பேச வேண்டும். ஆகவே அத்தனை திட்டங்களையும் மாணவர்களிலிருந்து எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றி ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறார். இதைவிட பெரிய சாதனை, இமாலய சாதனை, நான்கு முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் வரலாற்றிலே, தமிழ்நாட்டின் வரலாற்றிலே நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். இன்றைக்கு ஐந்தாவது வெற்றியையும் நாம் அவர் கரங்களில் ஒப்படைக்க தயாராக இருக்கிறோம், இருக்கிறோம், இருக்கிறோம் என்பதை மட்டும் நான் தெரிவித்து இந்த நல்லதொரு நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்ற வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய திண்டுக்கல் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் தோழர் சச்சிதானந்த அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள். ஒரு சில நிமிடம், ஒரு ரெண்டு நிமிடம்.
திண்டுக்கல் மற்றும் தேனி.